அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு சமோசா ரெசிபி பண்ணிக்கலாம் வாங்க. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் ஒரு துளி எண்ணெய் போட்டுக்கலாம். அதில் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி தண்ணி நிறையா வரும். அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி நான் துருவி போட்டிருக்கேன். அந்த இஞ்சியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்துடலாம். பாருங்கள், அதில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னா அந்த தண்ணி எல்லாமே வற்றணும். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் அந்த கறியை வதக்கினோம்னா அந்த கறி நல்லா வெந்திருக்கும். எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் தனியாப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1/4 ஸ்பூன் மிளகுப்பொடி, 1/4 ஸ்பூன் சீரகப்பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் அது இருக்கும், ஒரு 200 கிராம் இருக்கும். அது சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கிச்சப் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கசூரி மேத்தி நல்லா கசக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நான் ஒரு 400 கிராம் மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கலாம். இந்த உருண்டையை நல்லா தேய்ச்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி போடுறோம் இல்லையா, அந்த கட்டையில் வச்சு நல்லா மெலீஸாக தேய்ச்சிடலாம்.
பாருங்க, இதே மாதிரி நான் நிறைய தேய்ச்சி வச்சுருக்கேன். எல்லா உருண்டையும் தேய்ச்சி வச்சுருக்கேன். இன்னும் இவ்வளோ மெலிசாக இருக்கணும். இப்போ நல்லா கறி ஆறிடுச்சு. இப்போ இது இல்லாமல் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஒரு பீஸாக எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் நல்லா மடித்து இதில் சிக்கன் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் ஸ்டஃப் பண்ணி மேலே நல்லா மடித்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மடித்து விட்டு மூடிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பண்ணி வச்சுட்டு அப்புறமா பொரிக்க போகலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் இந்த போட்ட உடனே கொஞ்சமாக அடுப்பை கொஞ்சம் லோவில் வச்சு நல்லா பொன்னிறமானதும் பொரித்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.